இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ப்ரொனவுன். ப்ரோனவுன்னா என்ன, எத்தனை வகையில் இருக்குது, அதை எப்படியெல்லாம் கிளாஸிஃபை பண்ணலாம் அப்படின்றத பற்றி இதில் பார்க்கலாம். ப்ரோனவுன் அப்படின்றது பிரதி பெயர்ச்சொல் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ப்ரோனவுன் அப்படின்றது ஆங்கிலத்தில் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் 8 இருக்கிறதுல இரண்டாவது இடத்துல ப்ரோனவுன் வந்துடும். முதல் இடத்துல நவுன் இருக்கும். நவுன் அப்படின்னா பெயர்ச்சொல், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ப்ரோனவுன் அப்படின்னா பெயர்ச்சொல்லை பிரதி பண்ணும், பெயர்ச்சொல்லோட பிரதிநிதி, பெயர்ச்சொல்லை பிரதிபலிக்கும், பெயர்ச்சொல்லுக்கு பதிலாக வரும். அதுதான் வந்து ப்ரோனவுன். பெயர்ச்சொல்லுக்கு பதிலாக வரதால் அதுக்கு பேர் வந்து ப்ரோனவுன். என்னென்னலாம் ப்ரோனவுனில் இருக்கும், எங்கெல்லாம் இங்கிலீஷில் நம்ம யூஸ் பண்ணுறோம், என்னென்ன வேர்டு அது அப்படிலாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ப்ரோனவுன் அப்படின்றது என்னென்னா, அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஸ்டோரி ஒரு லைன் சொல்கிறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ராமு அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். ராமு ஒரு நல்ல பையன். ராமுவுக்கு 8 வயதாகிறது. ராமு பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடப்பான். ராமு அம்மாவுக்கு உதவி செய்வான். ராமு மிகவும் சுத்தமாக இருப்பான். அந்த மாதிரி ஒரு ஒரு டைமும் ராமு ராமு அப்படின்னு அவனோட பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? நாம் அப்படி சொல்லுவோமா? கிடையாது. முதல்ல அறிமுகப்படுத்தும் பொழுது தான் அந்த பேரை பயன்படுத்துவோம். ராமு ஒரு நல்ல பையன், அவன் பெற்றோருக்கு கீழ்ப்படிவான், அவன் மிகவும் சுத்தமாக இருப்பான், அவனுக்கு 8 வயதாகிறது. அப்போது முதல் டைம் மட்டும்தான் ராமுன்னு சொல்கிறோம். அதன் பிறகு ராமுவை பற்றி சொல்லும் போதெல்லாம் அவன் அவன் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அந்த அவன் என்றது யாரை குறிக்குது அப்படின்னா ராமுவை குறிக்குது. அப்போ ஃபஸ்ட்டு வந்த ராமு பெயர் சொல், நவுன். திரும்ப அதன் பிறகு நம்ம பயன்படுத்துகிற அவன் அப்படிங்கிற சொல் வந்து ப்ரோ நவுன். ராமுங்கிற பெயர் சொல்லுக்கு பதிலாக நாம் அவன் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அப்போ ஒருத்தவங்களை பற்றி பேசும்பொழுது, ஒரு விஷயத்தை பற்றி பேசும்பொழுது, ஒரு நவுனை பற்றி பேசும்பொழுது முதல் முறை மட்டும் அந்த நவுனை நாம் வந்து பயன்படுத்துவோம். அதன் பிறகு திரும்ப அது எங்கெல்லாம் வருதோ அப்போ அந்த நவுனை பிரதி பண்ணுற மாதிரி ப்ரோனவுன் பயன்படுத்துவோம். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு என்ன சொல்லுவோம்? அது காட்டுக்கு ராஜாவாக இருந்தது அது அப்படின்னு சொல்லுவோம். எது? அந்த சிங்கம். ஏன் திரும்பவும் அந்த சிங்கத்தை சொல்லணுமா? ஒரு தடவை அந்த சிங்கத்தை பற்றி அறிமுகப்படுத்திட்டோம், திரும்ப அதை பற்றியே நாம் சொல்கிறதால அது அப்படின்னு பயன்படுத்துகிறோம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் நாள்தோறும் வயலுக்கு செல்வார். இப்போ நமக்கு என்ன வருது? அவர் அப்படின்னு வருது. அந்த அவர்ன்றது யாரை குறிக்குது? விவசாயியை குறிக்குது. ஸோ அந்த விவசாயின்ற பெயர் சொல்ல பிரதி பண்ணுறோம். அதான் வந்து ப்ரோ நவுன். இது டே பை டே நமக்கு யூசேஜில் பழக்கத்துக்கு வந்துடும். நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ், நம்ம பேசிகிட்டு இருக்க words I, you, we, he, she, it, they, இது எல்லாமே ப்ரோனவுன்ஸ் தான்.
இந்த ப்ரொனவுன்லேயே நிறைய இருக்குது. அதை டீப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ ஷார்ட்டாக எது தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். இந்த ப்ரோனவுனை வந்து first person, second person, third person அப்படின்னு வந்து நம்ம என்ன செய்யலாம், பிரிக்கலாம். ஒரு ப்ரோனவுனை பார்த்ததுமே அது எந்த பர்சன், சிங்குலராக ப்ளூரலாக, சப்ஜெக்டிவாக பொசசிவாக அப்ஜெக்டிவா அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியணும். அப்போ மூணு கேட்டகரைஸ் பண்ணுறோம் ஒரு ப்ரோனவுனை பார்த்ததும். சரி, இங்கே என்ன ஃபஸ்ட் பர்சன் போட்டிருக்கீங்களே, அது என்ன? தமிழில் நாம் இதை படிச்சிருக்கோம். தன்மை, தன்னை பற்றி சொல்கிறது. ஃபஸ்ட் பர்சன் அப்படின்னா தன்மை. தன்னை பற்றினா பேசுகிறவங்க அவங்கள பற்றி சொல்லுவாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், என்னை பற்றி நான் என்ன சொல்லுவேன்? I am a teacher, I அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? என்னை பற்றி நான் சொல்கிறேன் ஐ. அப்போது ஐன்றது என்ன? ஃபஸ்ட் பர்சன். இங்கே எழுதிக்கலாமா? ஃபஸ்ட் பர்சன். ஐன்றது ஃபஸ்ட் பர்சன், நான் என்னை பற்றி சொல்கிறேன். தன்மை, தன்னை பற்றி சொல்வது எல்லாமே ஃபஸ்ட் பர்சன் தான். இப்போ என் கூட இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. We are teachers. அப்போ வின்றது நாங்கள், எங்களை பற்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். அது வந்து first person. So I, we இது ரெண்டுமே என்ன தான்? ஃபஸ்ட் பர்சன், தன்மை. இதை வந்து இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்? சிங்குலராக ப்ளூரலான்னு கேட்டகரைஸ் பண்ண போகிறோம். இந்த ஐன்றது நான் மட்டும்தான். அப்போ இது எதில் வந்துடும்? சிங்குலரில் வந்துடும். வின்றது நாங்கள் எல்லாரும். அப்போ வி எதில் வந்துடும்? ப்ளூரலில் வந்துடும். இந்த கேட்டகரைஸ் பண்ணியாச்சா? ரைட். அடுத்தது இது என்ன? சப்ஜெக்டிவ், பொசசிவ், அப்ஜெக்டிவ். பக்கத்துலேயே தமிழில் இருக்குது. சப்ஜெக்டிவ்னா முதல்ல வரும், ஒரு வாக்கியத்தோட முதலில் வரும். பொசசிவ் அப்படின்னா பிடிச்சிக்கிட்டு வரும், எதையாவது பிடிச்சிக்கிட்டு தான் வரும். அது ரொம்ப பொசசிவாக இருக்கும், தனியாக செயல்படாது. அப்ஜெக்டிவ் அப்படின்னா கடைசியில் வரும். சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட் பர்சன் எழுதணும் இல்லையா? I, V. ஐ வந்து சிங்குலர்னு பார்த்தோம், வி வந்து ப்ளூரல்னு பார்த்தோம். சப்ஜெக்டிவா, பொசசிவா, அப்ஜெக்டிவா? சப்ஜெக்டிவ். ஏன்னா எப்போவுமே நம்ம பேச ஆரம்பிக்கும் போது I am a girl, I am a student, I am artist, I am an actress, I am a teacher, I am a doctor. I வந்து ஃபஸ்ட்டில் தான் வரும். ஸோ ஐன்றது subjective pronoun. Like the same way, we are teachers, we are Indians, we are players, we are friends. அந்த வின்றதும் ஃபஸ்ட்டில் தான் வரும். ஸோ வியும் சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் பர்சன் பார்த்தோம், அதை சிங்குலராக ப்ளூரல்னு டிவைட் பண்ணணும். இது மூணில் எது வருது? சப்ஜெக்டிவ் வருதுன்னு பார்த்துட்டோம். அடுத்தது செகண்ட் பர்சன் என்ன? செகண்ட் பர்சன் என்ன? இப்போ சிங்குலர் ப்ளூரல் பண்ணியிருக்கோம். அடுத்தது சப்ஜெக்டிவ், பொசசிவ், அப்ஜெக்டிவ்ல சப்ஜெக்டிவ்னு சொல்லிட்டோம். ஐயும் வியும் சப்ஜெக்டிவ்னு சொல்லிட்டோம். அப்போ பொசசிவ்லேயும் உண்டு, அப்ஜெக்டிவ்லேயும் உண்டு ஃபஸ்ட் பர்சன். சரிதானா? அதை வந்து அடுத்தது பார்க்கலாம். இப்போ செகண்ட் பர்சன்னா என்ன? முன்னிலை. தமிழில் படிப்போம் இல்லையா? தன்மை, முன்னிலை, படர்க்கை. முன்னிலை அப்படின்னா எனக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறேன் நான். You are a very bad girl. You, நீ, உன்னை பற்றி நான் பேசுகிறேன். அப்போ you மறுபடியும் யூ வரும். ஒரு பொண்ணு நிற்கிது, you are a good girl. ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க, you are very good friends. ஏன்னா இங்கேயும் யூ சொன்னோம், இங்கேயும் யூ சொன்னோம். யூ வந்து சிங்குலர்லேயும் வரும், யூ வந்து ப்ளூரல்லையும் வரும். யூனா நீங்கள், நீ அப்படியும் வரும், நீங்கள் அப்படியும் வரும். ஸோ சிங்குலர் ப்ளூரல் ரெண்டுமே சேம் தான். இதை சொல்லிட்டோமா? அடுத்தது சப்ஜெக்டிவா, பொசசிவா, அப்ஜெக்டிவா? You are a girl. First தான் சொல்கிறோம் யூவை. ஆர் எ கேல் you அப்படின்னு கடைசியில் சொல்கிறது இல்லை. You are a girl, நீ ஒரு பெண். You are a student, நீ ஒரு மாணவர். அப்போ ஃபஸ்ட்லேயே சொல்கிறதால சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன் தான். You are all friends, நீங்கள் எல்லாரும் நண்பர்கள். அப்போ ஃபஸ்ட்லேயே சொல்கிறதால யூ வந்து சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன். ரைட். இப்போ தேர்ட் பர்சன். தேர்ட் பர்சன்னா என்ன? படர்க்கை. படர்ந்து நம்ம தள்ளி போயிட்டோம். எங்கே? நானும் இல்லை, நீங்களும் இல்லை, மூணாவது மனுஷன் யாரோ ஒருத்தவங்க, அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவரோ இல்லை எனக்கு தெரிஞ்சவரோ இல்லை யாருக்கும் தெரியாதவரோ, மூன்றாவது நபர், படர்க்கை, தேர்ட் பர்சன். அவரை பற்றி நீங்களும் நானும் பேசிக்கிறோம். அப்போ என்ன சொல்லுவோம்? ஆமாம், நான் கூட அவரை பற்றி கேள்விப்பட்டேன். He is a gentleman. He, அவர் ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஹீ யார்? நானும் கிடையாது, நீங்களும் கிடையாது. ஹீ அவர், அவர் யாரும் நமக்கு தெரியாது. அவன், அவன். He is a boy, he is a good player, அவன் ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்னை பற்றி பேசுனா I am a good player நான் சொல்லிப்பேன். உங்களை பற்றி பேசுனா you are a good பிளேயர்னு உங்களை பற்றி சொல்லுவேன். He is a good பிளேயர்னா அவன் இங்கே இல்லை ஸ்பாட்டில், அதாவது நானும் இல்லை நீங்களும் இல்லை, பக்கத்தில் இருக்கான் இல்லை தூரத்தில் இருக்கான் இல்லை இல்லாத ஒரு நபர். He is அவன் அப்படின்னு நம்ம வந்து சுட்டி காட்டி சொல்லுவோம், ஹீ. அதே மாதிரி ஒரு பொண்ணை பற்றி பேசுகிறோம், she is a good dancer. She, அவள், அவங்களாம் தேர்ட் பர்சன் தான். It is a big animal. இது எலிஃபண்ட்டு. எலிஃபண்ட்டை பற்றி பேசுகிறோம்னு வச்சுக்கேன், ஆமாம்மா it is a big animal அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இட், இது மூணுமே வந்து தேர்ட் பர்சன். அவன், அவள், அது மூணுமே வந்து சிங்குலர் தான். அவன் ஒருத்தர் தான், அவள் ஒருத்தர் தான், இட் அது ஒருத்தர் தான். அப்போ இது மூணும் சிங்குலரில் கிளாஸிஃபை பண்ணுறோம். They are friends, அவர்கள் எல்லாம் நண்பர்கள். தே அவர்கள், நானும் இல்லை நீங்களும் இல்லை, அவர்கள், நாங்களும் இல்லை நீங்களும் இல்லை, அவங்க. ஸோ they are friends அப்படின்னா இது தேர்ட் பர்சன் ப்ளூரல். ஓகே, இது சப்ஜெக்டிவா, பொசசிவா, அப்ஜெக்டிவா அப்படின்னா இது எல்லாமே சப்ஜெக்டிவ் தான். சென்டென்ஸோட ஃபஸ்ட்டில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் பர்சன்னா நான், செகண்ட் பர்சன்னா நீங்கள், தேர்ட் பர்சன்னா யாரோ ஒருத்தர். உங்களுக்கு தெரிஞ்சவர், எனக்கு தெரிஞ்சவர், இல்லை ரெண்டு பேருக்கும் தெரியாதவர், இல்லை ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சவர், யார் வேணாலும் இருக்கலாம். பார்த்ததுமே இப்போ ஐயை பார்க்குறோம். ஐ என்னப்பா? ஐ வந்து ஒரு ப்ரொனவுன்பா. என்ன ப்ரொனவுன்பா? சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன்பா. சிங்குலரா ப்ளூரலாப்பா? சிங்குலர்ப்பா. ஃபஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனாப்பா? ஃபஸ்ட் பர்சன்பா அப்படின்னு நாம வந்து கிளாஸிஃபை பண்ண கற்றுக்கிட்டோம்னா எந்த இடத்துல எந்த நவுன் யூஸ் பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். சரி, ப்ரொனவுன் தெரிஞ்சுக்கிறோம், ஏன் சிங்குலர் ப்ளூரல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணி அடுத்து வரப்போகிறது என்ன? வெர்பு. சப்ஜெக்டை ஃபாலோ பண்ணி என்ன வரும்? வெர்பு வரும். வேர்பு எழுதும்பொழுது அக்கார்டிங் டு the subject தான் வெர்பு வந்து சிங்குலர் வெர்பா ப்ளூரல் வெர்பா நம்ம போட முடியும்.
இப்போ இங்கே ப்ளூரல் வெர்பு, வின்றது நாங்கள், we are friends. ஏன் இந்த இடத்துல ஆர் போடுறீங்க அப்படின்னு அங்கே ஒரு கொஷின் வரும். ஆர்ன்றது ப்ளூரல் சப்ஜெக்ட்டுக்கு வரக்கூடிய auxiliary verb. I are a boy அப்படின்னு சொல்லலாமா? சொல்ல முடியாது. ஐ ஆம் ஏ பாய், ஐன்றது சிங்குலர், அதுக்கு ஆம் தான் வரும். அதுலேயும் பர்டிகுலராக ஆம் வந்து ஐக்கு மட்டும்தான் வரும், வேறு எங்கேயுமே வராது. ஆம்ன்ற அக்ஸிலரி வெர்பும் ஐயும் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஐ எங்கெல்லாம் வருதோ ப்ரெசன்ட் டென்ஸில், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில், அங்கெல்லாம் ஆம் வந்துடுவாங்க. She is a good dancer அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குது. அங்கே ஏன் இஸ் வருது? We are good dancers, இங்கே ஏன் ஆர் வருது? அப்போ ஷீன்றது சிங்குலர் சப்ஜெக்ட், அதனால் இஸ் போடுறோம். வின்றது ப்ளூரல் சப்ஜெக்ட், அதனால் ஆர் போடுறோம். ஸோ அதனால் ஒரு நவுனை பார்த்ததுமே அது சிங்குலராக ப்ளூரலாக நமக்கு கண்டுபிடிக்க தெரியணும். இப்போ நம்ம பார்த்த I we first person, you you second person, he she it they third person, இது எல்லாமே சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன். Okay right. அடுத்தது பொசசிவ் ப்ரொனவுன் இருக்கு இல்லையா, பிடித்து கொண்டு வருவது, எதையாவது பிடிச்சிக்கிட்டு தான் வரும் அப்படின்னு. சரி, இப்போ வந்து எதை பிடிச்சிட்டு வரோம் அப்படின்னா ஐன்றது என்னவா மாறும்? மை. இந்த மை இருக்கு பாருங்க, அது ஏதாவது சப்போர்ட்டுக்கு இருக்கும். இதில் பிடிச்சிக்கிட்டு வரது எல்லாமே சப்போர்ட்டு தேடும். My bag, my pen, my house, my friend அப்படின்னு வரும். அதே மாதிரி அவர். இப்போ மை என்ற ப்ரொனவுன் பார்க்குறோம், என்னுடைய. இது சிங்குலரா ப்ளூரலா? சிங்குலர். ஃபஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா? ஃபஸ்ட் பர்சன். ஏன்னா பேசுகிறவங்களே தான் சொல்லிக்கிறோம். நான் என்ன தான் சொல்லிக்கிறேன், மை என்னுடைய அப்படின்னு நான் என்னையே சொல்லிக்கிறேன். ஸோ அது தன்மை, ஃபஸ்ட் பர்சன். அவர் எங்களுடைய, நாங்கள் எல்லாம் சேர்ந்து சொல்கிறோம், ப்ளூரலில் வரும். இது சிங்குலரில் வரும், இது ப்ளூரலில் வரும். அவர் ஹோம் எங்களுடைய வீடு, அவர் ஸ்கூல் எங்களுடைய பள்ளி. இந்த அவர் தனியாக வராது, மீனிங்கே இல்லை. அவர் எங்களுடைய, எங்களுடைய என்ன? ஸோ அது எதையாவது பிடிச்சிக்கிட்டு தான் வரும். அதே மாதிரி யூ நீ, யுவர் உன்னுடைய, யூ நீங்கள், யுவர் உங்களுடைய, யுவர் உன்னுடைய, உன்னுடைய என்ன? பேனாவா, பென்சிலா, பேக்கா, என்ன சொல்ல வர, என்ன வெறுமனே மொட்டையா யுவர்ன்ற உன்னுடைய என்னது அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ இது ஏதாவது பிடிச்சிட்டு தான் வரும். இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நவுன் கண்டிப்பாக வந்துடும். Your bag, this is your class room, உன்னுடைய வகுப்பறை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி this is your class room, உங்களுடைய வகுப்பறை. ஓகேவா? ஸோ இதுவும் பிடிச்சிட்டு தான் வரும், எதையாவது சப்போர்ட்டிவ் தேடிட்டு தான் வரும். அது மாதிரி ஹிஸ் அவனுடைய, ஹெர் அவளுடைய, இட்ஸ் அதனுடைய. His back அவனுடைய புத்தக பை, ஹெர் பேக் அவளுடைய பை, it's back அதனுடைய பை. இதெல்லாம் தனியாக வராது, இதுக்கு பின்னாடி ஒரு நவுனை பிடிச்சிக்கிட்டு வரும். அதனால தான் பொசசிவ் அப்படின்னு கொடுத்து பிடித்து கொண்டு வருபவை. அதே மாதிரி தேயர், Their school, their home, their college, their bus, their bicycle. அவங்களுடைய பள்ளி, அவங்களுடைய பைசைக்கிள், அவங்களுடைய காலேஜ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தேயர் அவர்களுடைய. ஸோ இது எதுவுமே தனியாக செயல்படாது, எதையாவது பிடிச்சிக்கிட்டு தான் வரும். மை என்னுடைய, அவர் எங்களுடைய, யுவர் உன்னுடைய, யுவர் உங்களுடைய, ஹிஸ் அவனுடைய, ஹெர் அவளுடைய, இட்ஸ் அதனுடைய, தேயர் அவர்களுடைய. நெக்ஸ்ட் சப்ஜெக்டிவ் ப்ரோனவுன் பார்த்துட்டோம், பொசசிவ் ப்ரோனவுன் பார்த்துட்டோம். அடுத்தது அப்ஜெக்டிவ் ப்ரோனவுன். அப்ஜெக்டிவ்னா கடைசியில் வரும், அதுக்கு யார் சப்போர்ட்டும் தேவையில்லை, அது சென்டென்ஸே முடிச்சு வச்சிரும். மைன் என்னுடையது, அப்படி இல்லைன்னா மீ எனக்கு. இது ரெண்டில் எது வந்தாலும் அது அப்ஜெக்டிவ் ப்ரோனவுன் கடைசியில் வரும். எனக்கு, என்னுடையது. அவர் எங்களுடைய அப்படின்னு வருது இல்லையா? அவர்ஸ் எங்களுடையது, எங்களுடையது அப்படின்னு முடிஞ்சிடும். Your, yours உன்னுடையது, யுவர்ஸ் உங்களுடையது. ஹிஸ் அப்படின்றது ஹிம் அவனுக்கு, ஹர் அவளுக்கு முடியறது அதெல்லாம். இட்ஸ் அதற்கு, தெம் அவர்களுக்கு. இதெல்லாம் வந்து சென்டென்ஸோட லாஸ்ட்டில் வரும். மைன் என்னுடையது, மீ எனக்கு, இது ரெண்டுமே சென்டென்ஸ் லாஸ்ட்டில் வரும். ப்ளீஸ் கிவ் டு மீ அப்படின்னு சொல்லுவோம். ப்ளீஸ் என்கிட்ட கொடு, இல்லை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுவோம். அவர்ஸ் எங்களுடையது, யுவர்ஸ் உன்னுடையது, யுவர்ஸ் உங்களுடையது. ஹிம் அவனுக்கு, அவனுடையது. ஹெர், ஹெர் அவளுக்கு, அவளுடையது. இட்ஸ் அதற்கு, அதனுடையது. தெம் அவர்களுக்கு, அவர்களுடையது. இதுதான் நம்ம மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டிய ப்ரொனவுனு. ஸோ ஒரு ப்ரோனவுன் பார்த்ததுமே அது ஃபஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணுறோம். சிங்குலரா ப்ளூரலா அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணுறோம். சப்ஜெக்டிவா, பொசசிவா, அப்ஜெக்டிவா அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணுறோம். மெயினாக இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு முக்கால்வாசி விஷயங்கள் தரோவாயிடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், he is a dancer இப்படி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த ப்ரோனவுனை அனலைஸ் பண்ணுங்கள், இதில் எங்கே ப்ரோனவுன் இருக்குது அதை அனலைஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் எங்கே ப்ரோனவுன் இருக்குது? ஹீன்றது தான் ப்ரோனவுன். ஃபர்ஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா? ஹீனா அவன், தேர்ட் பர்சன், மூணாவது மனுஷன். சரி, ரைட், அது கண்டுபிடிச்சாச்சு. சிங்குலரா ப்ளூரலா? சிங்குலர், ஒருத்தர் தான், அதையும் கண்டுபிடிச்சாச்சு. சப்ஜெக்டிவா, அப்ஜெக்டிவா, பொசசிவா? சப்ஜெக்டிவ், சென்டென்ஸோட ஃபஸ்ட்டில் வந்திருக்கு. ஸோ மூணுமே நம்ம என்ன பண்ணியாச்சு, கண்டுபிடிச்சாச்சு. ரைட், இப்போ இந்த ப்ரோனவுனை நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம். இதே சென்டென்ஸை இப்படி கொடுக்குறாங்க, He dash a dancer அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட்டில் ஆம், is, R அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது இங்கே பாருங்கள், he dash a dancer இந்த சென்டென்ஸ் கொடுத்துருக்குறாங்க. Fill with the suitable verb அப்படின்னு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறாங்க. இங்கே வெர்பு நம்ம போடணும். அவங்க ஆப்ஷன் என்ன கொடுக்குறாங்க? ஆம், is, R அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல என்ன வரும்? ஆம் வராது. ஆம் வந்து எங்கே வரும்? ஐ கூட மட்டும்தான் அது வரும். ஐட்ட மட்டும்தான் ஆம் பேசும், வேறு யார் கூடயும் வராது. அடுத்தது ஈஸ் வருமா? வரும்னு நம்ம உறுதியாக சொல்லணும்னா நம்ம அந்த ப்ரோனவுனை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இது வந்து third person singular subjective pronoun தான் ஃபஸ்ட்டில் தான் இருக்குது. தேர்ட் பர்சன் சிங்குலர், சிங்குலர்னாலே நமக்கு ஆர் வராது, இஸ் தான் வரும் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டா. ஸோ இப்போ நமக்கு நவுன் ஃபில் பண்ண தெரிஞ்சிச்சா, வெர்பை ஃபில் பண்ண தெரிஞ்சிச்சா, நவுன் அனலைஸ் பண்ணால் வெர்ப் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தப்பில்லாத வந்துடும். ஸோ இது இன்னும் ஒரு முறை ஒரு ஷார்ட் சம்மரியாக நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம வந்து ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க பெரியவங்களாக இருந்தாலும் இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் கெயின் இருக்கும். உங்கள் பசங்களுக்கு நீங்கள் சொல்லித்தரலாம், உங்களோட பிள்ளைங்களுக்கு நீங்கள் கைட் பண்ணலாம். Thank you so much.